அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடன் அத்துணையும் அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் புதிய புதிய சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வர ஒரு ஆன்மீக சூட்சமம் நான் இப்போ சொல்ல போகிறேன். அந்த சூட்சமத்தை என்னைக்கு செய்யணும்னா இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு இந்த சூட்சமத்தை செய்யணும். சூட்சமத்தை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. உங்கள் வீடு, அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை நோக்கி வரக்கூடிய தோஷங்கள், அது திருஷ்டி தோஷமாக இருந்தாலும் சரி, பொறாமைக்காரர்களுடைய வேறு எந்த விதமான வேலைப்பாடாக இருந்தாலும் சரி, துரோகிகள் செய்யக்கூடிய வேலைப்பாடுகள், தீய மாந்திரிக வேலைப்பாடுகள், துர் ஆத்மாக்கள், துர்சக்திகளால் உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் வீட்டுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்கு வராகி மூட்டை அப்படிங்கிற ஒரு ஆன்மீக பொருளை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த மூட்டை உங்கள் வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல கட்டி தொங்க விட்டுட்டீங்கன்னா மூன்று வருடத்துக்கு உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் வீட்டுக்கு வராகி அம்மாவோட தெய்வ பாதுகாப்பு கிடைக்கும். இந்த வராகி மூட்டை உங்கள் வீட்டுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி மூட்டைன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை ஒன்பது செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் நான் சொல்லும் இதை செய்ய வேண்டும். ஏதேனும் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். அன்று சுத்த சைவமாக இருக்கணும், அசைவ உணவு எடுத்துக்க கூடாது, சுத்தமாக இருக்கணும். இங்கே அமர்ந்து வேண்டுமானாலும் இதை நீங்க செய்யலாம். என்ன செய்றீங்கன்னா, வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முதுகுத்தண்டை நேராக வைத்துக்கொண்டு ஓ ஸ்ரீம் ஸ்ரீயே நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நம அப்படின்னு பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அற்புதமான லக்ஷ்மி பெருமாளுடைய மந்திரம், ரொம்ப அருமையான மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நம. வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரத்தை டைப் பண்ணி கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை பதினோரு முறை எவர் ஒருவர் இருபத்தி ஐந்தாம் தேதி நான் சொன்ன அந்த நேரத்தில் சொல்லுகின்றாரோ நிச்சயமாக அவருக்கு புதிய புதிய வருமான வாய்ப்புகள் வந்து சேரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். பூஜை அறையில் அமர்ந்து தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எங்க வேணா அமர்ந்து சொல்லலாம். நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.